Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் pepperfry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கலாம். அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. இது மூணுத்தையும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வாசனை நம்ம லைட்டாக வந்ததும் வறுத்துருச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 3, ஏலக்காய் ஒரு 2 போட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், 15லேருந்து ஒரு 20 வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு 2 பச்சை மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வதக்கிடலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இதையும் நல்லா வதக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி வந்ததும் இப்போது 1/2 கேஜி வந்து சிக்கனை நம்ம இதில் சேர்த்துடலாம். சிக்கன் வந்து இந்த தொக்குலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி விடும். இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பை சேர்த்திக்கலாம். வதங்கி வந்ததும் இப்போ ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்திருக்கேன்.
இப்போ மூடி போட்டு வேக விட்டுடலாம். ரொம்ப தீஞ்சிராமல் அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வதக்கி வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மிளகு சீரகம், அதை இதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டோம். சிக்கன் pepperfry ready ஆயிடுச்சு. இப்போது கார்னிஷ்க்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு கார்னிஷ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.